Hi guys, welcome back to Mr voice over. இன்றைக்கி நம்ம ஸ்ட்ராங் பொண்ணுடைய பார்ட் 23 தான் பார்க்க போகிறோம். ஸோ போக போக பரபரப்பாக கிளைமேக்ஸை நோக்கி போயிட்டுருக்குது இல்லையா? ஸோ அடுத்தது என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு செகண்ட் பை செகண்ட் கொஞ்சம் கூட விறுவிறுப்புக்கு குறை இல்லாமல் ஒவ்வொரு சீனும் அவ்வளோ ட்விஸ்ட்டாக போயிட்டுருக்கு இல்லையா? வில்லனுக்கு ஒரு பக்கம் ஹீரோயினுடைய உண்மையான முகம் தெரிய வந்துட்டு, இது தெரிஞ்சு அவன் சும்மா இருப்பானா? சும்மாவே சலங்கை கட்டி ஆடுவான், இப்போ சொல்லவா வேணும். ஸோ குடும்பத்தோட கைலாசத்துக்கு அனுப்பணுன்றதுக்காக தீயா ஒரு பக்கம் திட்டம் போட்டுட்டு இருக்கிறான். நீ என்ன திட்டம் வேணாலும் போட்டுக்கோ, நீ பண்ணிட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு பூட்டு போடாமல் விட மாட்டேன் அப்படின்னு ஹீரோயின் அவங்க அம்மா நம்ம ஹீரோ எல்லாரும் கூட்டமாக சேர்ந்து அவனை அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இன்னைக்கான எபிசோட்லையும் கண்ணு மேய்க்காம பார்க்குற அளவுக்கு ரொம்பவே விறுவிறுப்பாக தான் இருக்க போகுது. சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம ஹீரோயினும் அவளுடைய அம்மாவும் பார்த்தீங்கன்னா பக்காவாக பிளான் பண்ணி ட்ரிப்புன்ற பேரில் ஒரு பெரிய மிஷனை வந்து கம்ப்ளீட் பண்ண வந்திருக்காங்க இல்லையா? ஸோ டூஹோ ரிசர்ச் லேப்ல தயாரிக்கிற ஆன்டிடோடுக்கு கடல் நத்தையோடைய ரத்தம் தானே யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கடல் நத்தை எக்ஸ்போர்ட் ஆகிற இடத்துக்கே போய் கையும் களவுமா எல்லாத்தையுமே கண்டுபிடிக்க நம்ம ஹீரோயினுடைய அம்மாவும் மாஸ்டர் பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இவன் கண்டிப்பா இன்னுமே நிறைய வேலை பார்த்துட்டு இருப்பான், எல்லாத்துக்கும் ஒரு எண்டு கார்டு போட போறேன் அப்படின்னு சபதம் எடுத்துட்டு வேலையை ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஓப்பனிங் சீன்லேயே நம்ம ஹீரோயின் ரொம்பவே கவலையாக உட்காந்துருக்காங்க. உடனே அம்மா வந்து என் தங்கத்துக்கு என்னாச்சு, ஏன் இப்படி சோகமா இருக்குது அப்படின்னு கேட்கும்போது ஹீரோ வந்து ஃபோன் பிக் பண்ணலாமா, நான் என்ன பண்றது, அவனுக்கு என்னாச்சுன்னு கூட எனக்கு தெரியல, நான் கொரியால இருந்தா உடனே அவனை போய் பார்த்துருப்பேன், இப்போ நான் என்ன பண்ண முடியும் என்னால், நான் இங்கே இருக்கேனே அப்படின்னு எல்லாத்தையுமே புலம்ப ஹீரோயினை விட ஹீரோ பத்தி எல்லா விஷயம் தெரிஞ்ச அம்மா இங்க பாரு, அவன் இப்போ ஃபோன் எடுக்கிற நிலமையில இல்லை, அவனை லாக்அப்ல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல ஹீரோயினுக்கு இன்னுமே கொஞ்சம் பயம் அதிகமாயிடுச்சு. என்னதான் அவன் ஸ்ட்ராங் ஹேலா இருந்தாலுமே ஹீரோவுக்கு இப்படி நடந்ததை அவளால் தாங்கிக்க முடியல. அவன் போலீஸ் தானம்மா, அவனை எப்படி அரெஸ்ட் பண்ணலாம், இதெல்லாம் நியாயமே கிடையாது, அவன் எல்லாத்துக்கும் நல்லது தானே பண்றான் அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை பார்த்த அம்மா, ஐயோ நீ இவ்வளோலாம் ஃபீல் பண்ணாத, அவன் யாருன்னு தெரியும்ல, எல்லாத்துக்கும் ஒரு பிளான் பக்காவாக வச்சிருப்பான், ஸோ நீ ஒரி பண்ணிக்காத, நானும் அப்படியே விட மாட்டேன், உன்னுடைய ஹீரோ அவன் யாருக்கும் கிடைக்காத 24 கேரட் கோல்டு மாதிரி, உனக்கு ஏற்ற பையன் அவன் அப்படின்னு அவளை என்னென்னலாமோ சொல்லி சமாதானப்படுத்த அடுத்த சீன்லேயே பார்த்தீங்கன்னா கடல் நத்தையை எக்ஸ்போர்ட் பண்ணுற அந்த டீமை கான்டாக்ட் பண்ணி இவங்களும் பார்ட்னர்ஷிப் ஏற்படுத்தி பார்க்குறாங்க. அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது எங்கேயோ பார்த்த முகம் மாதிரி இருக்கு, யாரு நம்ம பிச்சை மகனா அப்படின்னு பார்க்க சர்ப்ரைஸா அங்கே பிரெட் சாங், என்னடா ஃபாலோ பண்றியாடா பாடி சோடா அப்படின்னு நினச்சிட்டு அவனை பார்க்க போறாங்க. இவங்களை பார்த்ததுமே அவனுக்கு அங்கே பயங்கர ஷாக் ஆகுது. என்ன மேடம் நான் எங்கே போனாலுமே என்னை விடுறதே இல்லை போல, என் மேலே அப்படியே ஒரு பாசமா உங்களுக்கு அப்படின்னு எப்போதும் போல மடையன மாதிரி பேசிட்டு இருக்க அப்படியே ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறாங்க. சோறு தான் உலகன்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கான். ஸோ இதெல்லாம் பார்க்கணுன்றது என்னுடைய தலையெழுத்துடா அப்படின்னு நொந்து போய் அவங்க கிட்ட பேச தொடங்குறாங்க நம்ம ஹீரோயினுடைய அம்மா. உனக்கு புசன்ல என்ன வேலை, இங்கே எதுக்கு நீ வந்திருக்க அப்படின்னு கேட்க, யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்டீங்க, நான் பிறந்ததே இந்த ஊர்ல தான், அப்புறம் எங்கே இருப்பேனா அப்படின்னு சொல்ல, நீ கொரியால தான் பிறந்திருப்பேன்னு நினச்சேன், நீ புசன்ல தான் பிறந்தியா, இதுதான் உன்னுடைய நேட்டிவா, சரி என்னடா இது பேரு பிரெட் சாங், உண்மையை சொல்லு, உனக்கு யார் இந்த மாதிரி பேர் வச்சது அப்படின்னு கேட்டதும் அவன் ஞாபகம் வருது ஞாபகம் வருதுன்னு இந்த ஆட்டோகிராஃப் மூவி லெவலுக்கு போய் வரலாற சொல்ல ஆரம்பிக்கிறான். நான் ஒரு அனாதை தான், அப்பதான் ஒரு நாள் நெத்திலி மீன் கப்பலில் நானும் சின்ன வயசுல ரஷ்யா போயிட்டேன். அங்கே எனக்கு சாக்கோ பீஸ் தான் சாப்பாடு, ரஷ்யாவில் சாக்கோ பீஸ்க்கு எங்க அதான் ஆளே இல்லை, அங்கே வாங்கின அடி எல்லாமே சொல்ல முடியாது, அவ்வளோ கஷ்டப்பட்டேன், அப்போ வாழு பயலாக கிடந்தேன், என்னாலையுமே ஒன்றும் பண்ண முடியல, ஒரு 18 வயசு வந்ததுக்கப்புறம் தான் நானே உழைக்க ஆரம்பித்தேன். நானே சாக்கோ பையை சேல் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு டைமில் எனக்கு சாக்கோ சாங்னே நேம் வந்துருச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணேன். அப்போ பண்ண உழைப்பு தான் இப்போ நான் இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறான். ஸோ ஹீரோயினோடைய அம்மாவும் சரி சரி அது ஓகே, ரியோசியோ கூட இருந்த ஃபோட்டோ எப்படி, என்ன கதை, உனக்கு எப்படி அவனை தெரியும் அப்படின்னு கேட்க, ஓ அதுவா, அதை ஏன் கேட்குறீங்க, நான் நெத்திலி மீன் கூட சாக்கோ பையும் சேர்ந்து கடத்த ஆரம்பித்தேன். ஏன் போலீஸ்கிட்ட மாட்டி தர்ம அடி கூட வாங்கினேன். அதுக்கப்புறம் தான் ரஷ்யாவில் வேறு வேறு பிளேஸில் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ கூட அந்த ஃபோட்டோ எடுத்துருக்கலாம். நீங்கள் ஒன் டே இந்த ஃபோட்டோ என்னுடைய முகத்தில் தூக்கி எறிஞ்ச அப்போ கூட எனக்கு இந்த எல்லா பேட் மெமரியும் தான் ஞாபகம் வந்துச்சு. அதனால தான் அன்றைக்கி அவ்வளோ கோவப்பட்டு என்னைய நாடு கடத்த போறீங்கன்னு சட்டுன்னு பேசிட்டேன். அந்த டைம் என்னைய நீங்கள் ஒரு பைத்தியக்காரன்னு கூட நினச்சிருப்பீங்கல்ல அப்படின்னு இவன் கேட்டதும், அப்போ மட்டும் இல்லை இப்போ கூட உன்னை பைத்தியக்காரன் தான் நான் நினச்சிட்டு இருக்கிறேன். சரி அந்த ரியோசியோ யாரு, உனக்கு அவனுக்கு என்ன சம்மந்தம், முதல்ல அதை சொல்லு அப்படின்னு கேட்க, யாருமா அவன், எப்போ பாரு ரியோசியோ அப்படின்னு அவனுடைய புராணத்தையே பாடிட்டு இருக்கீங்க, என்கிட்ட கேட்டால் எனக்கு எப்படி தெரியும், நீங்கள் தான் சொல்லணும் அவன் யாரு அப்படின்னு வில்லனா இவனுக்கு தெரியாதுன்ற மாதிரி பேசிட்டான். அதோட விடாம கத்தி பாட ஆரம்பிச்சிட்றான். டே மடப்பையில நிறுத்துங்கடா, எல்லாரும் பாக்குறாங்க அப்படின்னு ஹீரோயின் அம்மா சொல்லியும் நிறுத்தாம பாடுறான். கரெக்டா அங்க நம்ம ஹீரோயின் அப்பாவும் தம்பிக்காரனும் வர, வாடா வா, இங்க நம்ம வந்தது நல்லா சுத்தி பார்க்க தானே, எல்லா இடமும் சுத்துவோம், இந்த ட்ரிப் முடியறதுக்குள்ள நிறைய விஷயம் நம்ம பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு டயலாக்லாம் பேசி உள்ள வந்துடுறாங்க. உன்னுடைய ஆசைப்படியே நடக்குன்ற விதமா ஹீரோயினுடைய அம்மாவும் இந்த பிரெட் சாங்கையும் ஒன்னா பார்த்து இவருடைய கண்ணுக்கு ஹீரோயினுடைய அம்மா அந்த பிரெட் கூட டேட் வந்திருக்கிறதா நினைச்சு, இதை பார்க்கத்தான் என்ன இங்க கூட்டிட்டு வந்தியா கடவுளே, இதுக்கப்புறமும் எனக்கு இந்த கண்ணு தேவையா, நீயே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பையனை கூட்டிட்டு போயிடுறாரு. ஹீரோயின் அம்மாவும் உன்கிட்ட பேசி வேஸ்ட்டு தான், நீ இப்படி சாப்பிட்டுட்டே இரு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்ப, இருங்க இருங்க, உங்களுக்கு இங்கே ஏதோ ஒரு பெரிய ஹெல்ப் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன், இங்கே எனக்கு நிறைய பேரை தெரியும், நீங்கள் ஒத்துக்கிட்டா நான் கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி லைட்டாக பிட்ட போடுறான். ஹீரோயின் அம்மா சரின்னு சொல்லலை வேணான்னு சொல்லலை, அப்படியே யோசனையிலே நிற்கிறாங்க. இங்கே எப்படி இருக்க நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா அவளுடைய மங்கோலியா அம்மா கூட சேர்ந்து பீச் ஹோட்டல் ஷாப்பிங்னு ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே சீன் கட் ஆகி அடுத்தது பாட்டியோடைய ஹஸ்பண்டை தான் காட்டுறாங்க. அவர் ஒழுங்கா படுக்க கூட முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. சைடு போஸ்ட்ல படுத்த மாதிரியே தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அவரை கேர் பண்ணிக்க கூட அவர் பக்கத்துல யாருமே இல்லை, ஒய்ஃப் பாட்டியம்மாவே இல்லை, அப்புறம் எப்படி மற்றவங்க இருப்பாங்க. பாசமா இருக்கிற மகனும் ஊருக்கு போயிட்டான். ஸோ ரொம்பவே மன வருத்தத்தோட படுத்து கிடக்க பாட்டியம்மா ஒரு லாயர் கூட்டிட்டு வராங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் கூட ஆகல, அதுக்குள்ள என்ன அவசரமா தெரியல, டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு இவர்கிட்டயும் கேட்க வந்திருப்பாங்க. என்னாலலாம் கொடுக்க முடியாது, நீ எனக்கு மட்டும்தான் எப்போவும், உன்னை யாருக்குமே என்னால் கொடுக்க முடியாது, நீ டிவோர்ஸ் கேட்குற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், நீ பண்ணுறது ரொம்ப தப்பாக இருக்கு, யோசித்து முடிவோடு அப்படின்னு சொல்ல பாட்டியம்மாவுக்கு வந்ததே கோபம். அவரை மறுபடியும் அடிக்க போகிறாங்க. ஆல்ரெடி அடிச்சு தானே இந்த நிலமையில இருக்கிறாங்க. ஸோ அவரும் வலியோட நகண்டு நகண்டு படுக்க பாட்டியம்மா விடலையே. இதை பார்த்த லாயருக்கு தான் டென்ஷன் ஆகுது. பாவம் ரெண்டு பேருக்கு நடுவில் மாட்டிட்டு தவிக்கிறாரு. அடுத்த சீன்லேயே அந்த புது பொண்ணை காட்டுறாங்க. அவ அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்க, என்னுடைய அம்மா என்ன நல்லா பாத்துக்கிறாங்க, எனக்கு ஒரு இடம், எனக்கு செக்யூரிட்டின்னு ரொம்பவே நல்லா பாத்துக்கிறாங்க, நான் மறுபடியும் ஸ்கூல் ஜாயின் பண்ணி படிக்க போறேன், நீங்க எதுவும் ஹெல்ப்னாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போக ஒரு இருண்ட குகை மாதிரி இருக்குது.
அதுக்குள்ளே நடந்து போகும்போது ஒருத்தன் பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கத்தியால் குத்திட்டு போயிடுறான். ஸோ இந்த பொண்ணு சுருண்டி கீழே விழுந்து துடிச்சிட்டு இருக்க வில்லன் கரெக்டாக என்ட்ரி கொடுக்குறான். அவகிட்ட நடந்து வந்து என்கிட்ட போய் சொன்னால் இதுதான் நடக்கும், நான் உன்கிட்ட எப்போ சொன்னது தானே, நான் சொன்ன வார்த்தையை காப்பாற்றிருக்கிறேன், ஆனால் நீ அப்படி இல்லை அப்படின்னு ரிவெஞ்ச் எடுத்து பேசிட்டு இருக்கும்போது ஹீரோயினோடைய அம்மா கால் பண்ண இந்த பொண்ணால் எடுக்க முடியல. வில்லன் தான் ஃபோனை எடுக்கிறான். வாய்ஸ் கேட்டதுமே ஃபோனை கட் பண்ணி கீழே போட்டுடுறான். என்ன நம்ம பேசியும் அவ பேசல, ஏதோ தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அம்மாவுக்கு சந்தேகம் வருது. அப்படியே சீன் கட் பண்ண வில்லனுடைய ஹெட் ஒருத்தருக்கு ஹீரோயின் அம்மா கொடுத்த எவிடன்ஸ் பேஸ் பண்ணி உடனே அவங்க எல்லாருமே இன்வெஸ்டிகேஷன் பண்ண தான் போகிறோம், அவ்வளோ ஸ்ட்ராங்காக எல்லா எவிடன்ஸும் இருக்குது அப்படின்னு ஒரு நியூஸ் வர இவர் அதே திரும்ப திரும்ப யோசிச்சுட்டு இருக்கிறாரு. அடுத்த சீன்லேயே பார்த்தீங்கன்னா பாட்டியம்மா காஃபி ஷாப்க்கு வந்துடுறாங்க. இவங்க என்ன காஃபி குடிக்கவா வருவாங்க, காஃபி ஷாப் லவ்வரான பாய் ஃப்ரெண்டை தானே பார்க்க வந்திருப்பாங்க. அங்கே பார்த்தா ஒரு ஈ கூட இல்லை, ஒரு நோட் மட்டும் இருக்குது. உன்னுடைய பாய் ஃப்ரெண்டு உயிரோட வேணும்னு நினச்சா வந்து காப்பாற்றிக்கோ அப்படின்னு அதில் எழுதியிருக்க பாட்டியம்மாவுக்கு வந்து பயங்கர கோவம் வருது. புயலாக ஒரு மாதிரி போகிறாங்க. அங்கே அவரை போட்டு அடித்து தூள் தூளாக ஆக்கிடுறாங்க. இந்த ஓல்டு லேடி என்ன நினச்சிட்டு இருக்கா, எங்கள் பாஸே பெட்டில் படுக்க வச்சுட்டா வயசான காலத்தில் இதான் அவளுக்கு வேலையா அப்படின்னு அவர்கிட்ட 1008 கேள்வி கேட்க, எனக்கு என்னடா தெரியும், என்னைய போட்டு அடித்து பீஸ் பீஸாக ஆக்கிட்டு இருக்கீங்க, நான் பாவம்டா அப்படின்னு அவர் அழுதுட்டு இருக்க பாட்டியம்மா ஒருத்தனை மேலே பறக்க விட்டுறாங்க. பாட்டியம்மாவை பார்த்ததும் நீ ஓடி போயிரு, இவனுக்கு ரொம்பவே டேஞ்சர், என்னையே எப்படி ரத்த கலவை ஆக்கி வச்சிருக்காங்க பாரு அப்படின்னு பாட்டி அடியை பற்றி தெரியாமல் பேசுகிறாரு. இங்கே பாட்டியம்மா இருக்கிற கோவத்தில் எல்லாருமே அடித்து மிதித்து ஒரு வழி பண்ணிட்டாங்க. 10 வருஷம் கழிச்சு வந்த ஹஸ்பண்டையே பாய் ஃப்ரெண்ட்காக ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற அளவுக்கு பீஸ் பீஸ் ஆக்குனாங்க. இவங்கள யாருன்னே தெரியாது, சும்மா விடுவாங்களா? உயிரோட விட்டதே அவங்க பண்ண புண்ணியன்ற மாதிரி தான் சொல்லணும். அப்புறமா அப்படியே அவங்கள ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க. என்னால தான் உங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குது, நல்லா அடி வர சாப்பிடுங்க நல்லா அப்படின்னு அவர்கிட்ட பாவம் மன்னிப்பு வேற கேட்குறாங்க. அடுத்த சீனில் போலீஸ் ஸ்டேஷனில் என்னடா நீங்கள் என்ன ஜாலியாக ட்ரிப்காக வந்திருக்கீங்க அப்படின்னு நினைக்கிற மாதிரி விருந்து சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு ஆஃபீஸர் வந்து ரிலீஸ் பண்ணிடுறாரு. வில்லனுடைய எல்லா ப்ராப்பர்ட்டிஸையும் சீல் வைக்க சொல்லிட்டாங்க. எல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது, புது கமிஷனரும் வந்துட்டாரு, இனிமேல் உங்கள் காட்டில் மழை தான் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அடுத்த சீனில் ஹீரோயினுடைய அப்பாவை தான் காட்டுறாங்க. அவரு குடம் குடமா அழுதுட்டு இருக்கிறாரு. தம்பிக்காரன் அப்பா அழுறது பார்க்க கூட செய்யாம நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அவரு கத்தியால உங்க அம்மாவா அது, அங்க ரெஸ்டாரண்ட்ல இன்னொரு மேன் கூட இருக்கிறா, அது அவளா, என்னால் நம்பவே முடியல, நான் ஏன் இப்படி அழுறேன்றது கூட எனக்கு தெரியல, ஆனா என்னால் அவளை வேற ஒருத்தன் கூட பார்க்க முடியல, அப்பாவுக்கு மனசு ரொம்பவே வலிக்குதுடா மகனே அப்படின்னு கதறி அழுக தம்பிக்காரன் அப்பா நீங்க அழாதீங்க, அம்மா அப்படி கிடையாது, நான் அம்மா கிட்ட பேசுறேன், நீங்க அழக்கூடாதுப்பா அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு சாப்பிட்டுட்டே இருக்கிறான். அடுத்த சீன்ல ஹீரோயின் அம்மாவுடைய அசிஸ்டன்ட் பொண்ணை தான் காட்டுறாங்க. இருந்த ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ண முடியாம ஒரு குளுக்கோஸ் போட்டு எனர்ஜி ஏத்திட்டு இருக்காங்க. சடனா யாரோ கதவை தட்டுற சத்தம் கேட்க, ஏன்டா நிம்மதியா ரெஸ்ட் எடுக்க கூட விட மாட்டீங்களா அப்படின்னு திட்டிக்கிட்டே போய் கதவை திறக்க தூங்க முந்தி தம்பிக்காரன் தான். அவனுக்கு என்ன அக்கறையோ தெரியல, நீ ஓகே தானே, உனக்கு உடம்பு சரியாகிட்டா, நீ தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணாத, நான் உன் கூடவே இருக்கிறேன் சரியா அப்படின்னு பேசி ஐஸ் வச்சிட்டு இருக்கிறான். அதான் அவ கண்டுக்க கூட இல்லை. இவன் வலியிறான்னு புரிஞ்சுக்கிட்டு எப்பா டேய் போதும்டா உன்னுடைய பாசம், நீ கிளம்புற வழியே பாரு, நான் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதவை சட்டுன்னு அடிச்சுட்டு போயிட அதுக்குள்ளே நிற்க கூட முடியாமல் உடனே கீழே விழுந்துடுறான். அடுத்த சீனில் வில்லனை தான் காட்டுறாங்க. அவன் ஆல்ரெடி செம கானில் தானே இருக்கிறான். ஸோ அந்த டைமில் ஒரு ஃபோன் கால் வருது. எல்லாம் முடிஞ்சு போயிட்டு நம்மளை அரெஸ்ட் பண்ண சொல்லி வாரண்ட் கொடுத்துட்டாங்க, எல்லாத்துக்கும் புதுசாக வந்த கமிஷனர் தான் காரணம், நீ சேஃபாரு அப்படின்னு சொல்லி அலர்ட் பண்ண. பக்கத்தில் ஒரு ஸ்டேஷனரி கடை மாதிரி இருக்குது. அங்கே போய் ஒரு பால் பாயிண்ட் பென் வாங்குறான். அதுலேயும் ட்ரக் வச்சு ஒரு ரவுண்ட் சாப்பிட்றான். சாப்பிட்ட அடுத்த செகண்டே வில்லனுக்கு நாடி நரம்பெல்லாம் புடச்சிட்டு வருது. வீட்டுக்கு போயிட்டு இருந்த கமிஷனருடைய காரை பிளாக் பண்ணி ஃபர்ஸ்ட் அதுல இருந்து எல்லா போலீஸையும் அடிச்சு துவம்சம் பண்ணிடுறான். ட்ரக் சாப்பிட்டு பவர் வேற அதிகமாக இருக்கு இல்லையா, கடைசியாக கமிஷனரை ஒரு கையால் தூக்கி தொங்க விடுறான். எவ்வளோ தைரியம் இருந்தா என்னையவே அரெஸ்ட் பண்ண வாரன் கொடுத்துருப்ப, நீ இந்த பூமிக்கு தேவையே கிடையாது, சாமிக்கிட்டே போ அப்படின்னு சொல்லி காலில் போட்டு மிதிச்சு ஸ்பாட்லேயே காலி பண்ணிடுறான். அங்கே அப்படியே சீன் கட்டாக அடுத்த சீனில் நம்ம ஹீரோயினோடைய அம்மா அந்த நியூஸ் ரீடர் பொண்ணு கூட உட்காந்துருக்காங்க. என்னுடைய தங்கச்சிக்கு இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை மேடம், எல்லாம் உங்களால தான், ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்ல, இந்த உலகத்தில் கெட்டவங்க எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கு ஈக்குவலாக நல்லவங்களும் இருக்காங்க, எல்லாம் கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த சீசோரில் எடுத்த வீடியோ வச்சிருக்கிறேன், நீ எடிட் பண்ணி ரெடியாக வச்சிரு, நம்ம அப்லோட் பண்ணுற டைம் சீக்கிரமே வரும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்த விஷயம்ல நம்ம ஹீரோயின் அவளுடைய மங்கோலிய அம்மா கூட சேர்ந்து ஸ்ட்ராபெரி சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பொண்ணு கூட இருக்கிறத ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினுக்கு அந்த புது பொண்ணுக்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வருது. அவ கத்தியில குத்தி கிடக்கிறது கூட தெரியாம இவ்வளோ ஸ்டார்டிங்ல நார்மலா சேட் பண்ணிட்டு இருக்கிறா. கொஞ்ச நேரத்திலேயே ஃபேஸ் அப்படியே மாற அடுத்த சீன்லேயே நம்ம ஹீரோவும் அவனுடைய வாழுத்தனமான ஃப்ரெண்ட்ஸும் தூங்காம விட்டத்தை பார்த்து படுத்துட்டு சும்மா பேசிட்டு இருக்காங்க. நம்மளை தான் மறுபடியும் ஒர்க்கில் சேர்த்துக்கிட்டாங்களே, எப்படியும் இந்த சொர்க்கத்தை விட்டுட்டு போய் தான் ஆகணும், கடைசியாக நான் ஒரு தடவை எல்லா இடத்தையும் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு செம்ம காமெடியாக பேசிட்டு இருக்க, இன்னொரு ஃப்ரெண்ட் ஆனால் நம்ம ஹீரோக்கு பிரச்சனையே இல்லை, நல்ல வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்திருக்கிறான், உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்னையும் தத்தெடுத்துக்கடா, நான் என்னுடைய வீட்டை விட்டு ஓடி வந்துடுறேன் சரியா அப்படின்னு ஹீரோவை கலாய்ச்சி தள்ளுறாங்க. இது போதாதுன்னு இன்னொரு ஃப்ரெண்டு, இன்னைக்கு தான் அந்த வீட்டில் லாஸ்ட் நைட், வீட்லேயும் யாரும் இல்லை, நம்ம ஏன் ஒரு டின்னர் சாப்பிடக்கூடாது, வாங்க ஒரு நூடுல்ஸ் மட்டுமாவது செஞ்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்ல, டேய் இங்கே என்ன பிக்னிக்காக வந்திருக்கோம், என்னுடைய உயிரை எடுக்காம தூங்குங்கடா, என்னால் உங்களால் மேய்க்க கூட முடியல அப்படின்னு சொல்ல, அதையும் கேட்காம அவனை அழைக்கா தூக்கிட்டு போயிடுறாங்க. போன வகத்தில் வேகமாக நூடுல்ஸ் ரெடி பண்ணி உட்கார கூட டைம் இல்லாமல் நின்றுக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கரெக்டாக இவ்வளோ நேரம் வராமல் கரடி நுழைஞ்ச மாதிரி யாரோ உள்ள வர இவனுங்க பதற்றத்தில் டேபிள் கடியில் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. யாருடா அந்த கரடி அப்படின்னு பார்த்தா வேற யாரும் இல்லை, பாட்டிமாவும் அந்த பாய் ஃப்ரெண்டும் தான். ரெண்டு பேரும் வந்ததும் மேலே போகாமல் லவ் மூட்ல ரெண்டு பேரும் இருக்க, இதை பார்த்த நம்ம ஹீரோடைய ஃப்ரெண்ட், அடே இடத்த காலி பண்ணுங்கடா, நூடுல்ஸில் சூடு குறையுது அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு அண்டர் கிரவுண்ட் போயிட வேண்டியது தான், இதுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு டேபிள் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அவனுக்கும் செம ஷாக். என்னன்னா கமிஷனர் டெட்டுன்றது இப்போ தான் அவனுக்கு தெரிய வருது. அடுத்த சீனில் ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவ எதுக்கு சாக்கானா அப்படின்னு பார்த்தா, நான் செத்துட்டேன், ரியோ சியோ தான் என்னை கொன்னுட்டான், உன்னை காப்பாற்ற நான் சொன்ன பொய்யே இப்போ எனக்கு யமனா வந்துட்டு அப்படின்னு மெசேஜ் வர ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்பவே பயந்து போயிருக்காங்க.
இது வில்லனுக்கு தெரிஞ்சிடுச்சு, நாம தான் நாம்சூன்றது வில்லனுக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்க வில்லன் இருக்கிற உயரம் பார்த்தாதுன்னு கார் மேலே ஏறி நின்று கார் கண்ணாடி உள்ளே இருக்கிற கண்ணாடின்னு எல்லாத்தையுமே உடச்சிட்டு போகிறான். ஆனாலும் இவனுக்கு இன்னுமே வெறி கொஞ்சம் கூட அடங்கலை. கொஞ்ச நேரத்துலேயே நியூஸ் சேனல் ஹெட்லைனே இதுதான். அந்த இடமே ரொம்பவே பரபரப்பாக இருக்க நம்ம போலீஸ் டீம் அந்த இடத்துக்கு ஓடி வந்துடுறாங்க. ஸோ இந்த இடத்துல பூத கண்ணாடி வச்சு தேடுற மாதிரி ஏதாவது க்ளூ கிடைக்குமான்ற மாதிரி அலசி ஆராயிறாங்க. ஆனால் ஒன்றுமே கிடைக்கல. ஒரு துரும்பு கூட இல்லாமல் எப்படிடா மர்டர் பண்ணாங்க, ஒரு தலைமுடி கூட மிஸ் ஆகாத மாதிரி பக்காவாக கொலை நடந்திருக்குது அப்படின்னு எல்லாரும் மண்டையை போட்டு உடைக்க ஹீரோக்கு நடந்தது எல்லாமே தெரியுது. இது கண்டிப்பாக ரியோசியாவாக தான் இருக்கும், அவனை விட்டால் வேற யாரும் பண்ணுற தப்பா கரெக்டாக பண்ணுவாங்க, அதுக்கு தான் அவனுக்கு அவார்டே கொடுக்கலாமே அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டான். அடுத்த சீன்லேயே அந்த புது பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இறுதியாக நடக்கிற சடங்கு எல்லாத்தையும் காட்டுறாங்க. ஹீரோயினும் அவளுடைய அம்மாவும் ரொம்ப அழுறாங்க. ஒரு பக்கம் ஹீரோயினுக்கு நம்ம தான் இது எல்லாத்துக்கும் காரணம், நம்ம இடத்துல கொஞ்ச நாள் இருந்து நம்மளை காப்பாற்ற ட்ரை பண்ணி அவளே இறந்து போயிட்டாளே அப்படின்னு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இன்னொரு பக்கம் ஹீரோயின் அம்மாவுக்கும் தான் பொண்ணு மாதிரி நம்ம கூட இருந்தாலே இப்போ நம்மளே அவளுடைய சாவுக்கு காரணமாகிட்டோமே அப்படின்னு ஒரு பக்கம் செம கில்ட்டியா இருக்குது. ஸோ ஹீரோயினோடைய அம்மா சோகமாக உட்காந்து ஹீரோயின் அப்பா கிட்ட அந்த பொண்ணை பற்றி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவரும் நீ இதுக்கு காரணம் இல்லை, நீ அவளுக்கு நல்லது தான் பண்ணியிருக்கிற, அந்த சிஓ தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்ல அவன் பேரை கேட்டதுமே உங்களுக்கு செம கடுப்பாகுது. உன்னை நானே நேரடியாக எதிர்க்கிற டைம் வந்துடுச்சு அப்படின்னு ரொம்பவே ஆவேசமாக பேச, இது அதுக்கான டைம் இல்லை, இங்கே நீ அமைதியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கூல் பண்ணுறாரு. அப்படியே அவர் மனசில் உள்ள குழப்பத்தை போக்க, அம்மா நீ புசன் போயிருந்தல்ல, அப்போ ஒருத்தன் கூட பேசிட்டு இருந்தியே, என்ன விஷயம், யார் அவன் அப்படின்னு கேட்க, அவனை ஏன் இப்போ கேட்குறீங்க, அவன் ஒரு முட்டா பையன், வாயை திறந்தாலே போய் தான், அவனை பற்றி பேசாதீங்க அப்படின்னு ஹீரோயின் அம்மா சொல்லும்போது, அப்பா நல்ல வேலை நம்ம ரூட் கிளியர்ப்பா அப்படின்ற மாதிரி இவர் நிம்மதியாக்கிட்டாரு. அப்போ ஹீரோயின் ஒரு பையனுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பான்ல, வில்லன் கூட அவனை கூப்பிட்டு கேட்டிருப்பானே, அந்த பையனும் ஆமா ஆமான்னு சொல்லியிருப்பானே. அவன் ஹீரோயினுக்கு கால் பண்ணி சிஓ உங்களை பற்றி கேட்டாரக்கா, உங்கள் மொபைல் நம்பர் கேட்டாரு, அப்புறமா உங்கள் ஃபோட்டோவை காமிச்சு இவா தான் நம்சுனா அப்படின்னு கேட்டாரு அப்படின்னு சொல்ல, நான் இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கேம்மா, அக்கா உங்ககிட்ட அப்புறமா பேசுகிறேன் சரியா அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டு வில்லன் ரொம்ப தீவிரமாக நம்மளை விசாரிச்சிருக்கிறான். இதுக்கப்புறம் வர்ற விளைவு ரொம்பவே பயங்கரமாக இருக்கும், அதுக்கு முன்னாடி நம்ம அவனை காலி பண்ணிடணும் அப்படின்னு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த பார்ட் முடியுது. அடுத்த பார்ட்டை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஸோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. 25வது பார்ட்டுக்குள்ளே இந்த சீரிஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ சீக்கிரமாக அதையும் பார்த்துடலாம். ஸோ இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேரு மிஸ்டர் ஐஸ் அவர் ஃபேமிலி. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.